வணக்கம் மக்களே. நம்ம தினந்தோறும் பல்வேறு உணவுகளை நம்ம சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது அந்த உணவுகளில் என்ன சத்துக்கள் இருக்கோ அந்த சத்துக்கள் நம்ம உடல்களில் இருக்க நரம்புகள் மூலமாக பல்வேறு உறுப்புகளுக்கு போய் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கோவக்காய் சாப்பிடுவதால் நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, அதில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த கோவக்காய் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில், காடுகளில், ஏரி பகுதியில், குளங்குட்டைன்னு தானாக இயற்கையாகவே முளைத்து அதை மரங்களில் வந்து படர்ந்து நிறைய காய்களாகவும் பழங்களாகவும் கிடக்கும். பெரும்பாலும் அதை யாரும் பிடுங்கி சாப்பிட மாட்டாங்க. இந்த கோவக்காயை பற்றி தெரிஞ்சவங்க தான் அதை பிடுங்கி சாப்பிடுவாங்க. இல்லாட்டி அந்த காய் வந்து பழமாக பழுத்து அதை வந்து அணில், கிளிகள், மயில்கள் இதுதான் அதிக அளவில் சாப்பிடுங்க. இந்த கோவக்காய் நம்ம சாப்பிடுவதால் நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்ற பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோவக்காயில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் மற்றும் பீடா கரோடின் சத்துக்களும் அதிக அளவில் இருக்குது. அதே போல் பொட்டாசியம் சத்துக்கள் இந்த கோவக்காயில் இருக்குது. இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு ஏற்படும். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க அதிக அளவில் வந்து வேலை செய்வாங்க. அவங்க உடலில் வந்து இரும்பு சத்துக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்படிப்பட்டவங்களாம் இந்த கோவக்காயை அடிக்கொருக்கா உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் சோர்வு ஏற்படாது. இன்று பல பேருக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிக அளவில் தண்ணி குடிக்க மாட்டாங்க. உப்புத்தன்மை வந்து அவங்க உடலில் வந்து அதிக அளவில் சுரக்கும். அதே போல் வந்து நீண்ட நேரமாக சிறுநீர் கழிக்காமல் இருப்பதனால கூட சிறுநீரகத்தில் வந்து கற்கள் வந்து உருவாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி இருக்கும் நபர்கள் கோவக்காயை உணவில் வந்து அடிக்கொருக்கா சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா சிறுநீரகத்தில் ஏற்படுற பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கோவக்காய்க்கு இருக்குது. இன்று பல பேருக்கு இருக்கிற பிரச்சனை உடல் எடை. அதாவது எனக்கு வந்து உடல் பருமனாக இருக்குது அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உணவு கட்டுப்பாடுன்றே இருக்காது. அதிக அளவில் உணவுகளை எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி உடற்பயிற்சிகள் எதுவுமே செய்ய மாட்டாங்க. இதனால் அவங்களுக்கு வந்து உடலில் வந்து கொழுப்புகள் வந்து அதிக அளவில் வந்து தேங்க ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்டவங்க இந்த கோவக்காயை அடிக்கொருக்கா உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா இந்த கொழுப்புகள்லாம் உடலில் இருக்க கொழுப்புகள்லாம் கரைந்து உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். இன்றைக்கி நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி அதிக அளவில் இருக்குது. எனக்கு வந்து நீரிழிவு நோய் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வியாதி ஒரு பரம்பரை வியாதியாக கூட இருக்கலாம். ஆனால் இன்று பெரும்பாலானோருக்கு இந்த சர்க்கரை வியாதி வருவதற்கு காரணம் அவங்களுடைய தவறான உணவு பழக்க வழக்கங்கள் தான். அந்த மாதிரி சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அடிக்கடி இந்த கோவக்காயை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க ரத்தத்தில் இருக்க சர்க்கரையுடைய அளவை வந்து சமநிலைப்படுத்தி அவங்கள அந்த நோயிலிருந்து குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கோவக்காய்க்கு இருக்குது. புற்றுநோய் என்பது ஒரு மிக கொடுமையான வியாதி. இன்று பெரும்பாலானோருக்கு பெருங்குடல் பகுதிகளில் வந்து புற்றுநோய் உருவாகுது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜீரண உறுப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து நச்சுக்கழிவுகள் வந்து தேங்குறதுனால தான் இந்த புற்றுநோய் உருவாகுது.
அந்த மாதிரி உருவாகாமல் இருப்பதற்கு இந்த கோவக்காயை உணவுல அடிக்கொருக்கா சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க குடல் பகுதிகளில் தேங்கும் தேவையில்லாத நச்சுக்கள்லாம் உடல்ல இருந்து வெளியேற்றி அவங்களுடைய குடல் பகுதியை சுத்தமாக வைத்துக்கொள்வதற்கு இந்த கோவக்காய் மிகவும் உறுதுணையாக இருக்குது. இந்த கோவக்காயில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இந்த கோவக்காயை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டு வரும்போது உடலில் இருக்க இரத்த அழுத்தத்தை வந்து சீராக வைத்திருக்க உதவுது. இதனால் இதயத்தில் ஏற்படுற பல்வேறு பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கோவக்காய்க்கு இருக்குது. அதே மாதிரி இந்த கோவக்காயை நம்ம உணவில் சாப்பிட்டுட்டு வரும்போது உடலில் எலும்புகள் வந்து நல்ல வளர்ச்சி அடையும். அதே மாதிரி நல்ல உறுதித்தன்மையுடன் இருக்கும். அதே போல் இரத்த நரம்புகள் வந்து சீராக இருப்பதற்கு இந்த கோவக்காய் மிகவும் உறுதுணையாக இருக்குது. இன்று பல பேருக்கு கல்லீரல் பிரச்சனை இருக்குது. அதாவது கல்லீரல் வீக்கம், கல்லீரலில் வந்து அதிக நச்சுக்கள் சேருவதால் பல்வேறு நோய் நொடிகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக அந்த அலர்ஜி அந்த மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வராமல் தடுப்பதற்கு இந்த கோவக்காயை வாரத்துக்கு இரண்டு மூன்று தடவை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கல்லீரலில் ஏற்படுற பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கோவக்காய்க்கு இருக்குது. இந்த கோவக்காயை தினமும் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடலில் வந்து சொறி, சிரங்கு, தேமல் இந்த மாதிரிலாம் வராது. அதே போல் முடி உதிர்வதை வந்து கட்டுப்படுத்தும். இன்று நிறைய பெண்களுக்கு வந்து தலையில் வந்து பார்த்திங்கன்னா பேன் பொடுகு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் இந்த கோவக்காயை உணவில் சேர்த்துக்கிட்டு வரும்போது தலையில் இருக்க பொடுகை வந்து குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கோவக்காய்க்கு இருக்குது. இந்த மாதிரி உடலில் ஏற்படுற பல்வேறு நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கோவக்காய்க்கு இருக்குது. விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இனிமேலாவது நீங்கள் கோவக்காயை எங்கே பார்த்தாலும் அதை வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.